ஹாய் ஹலோ welcome verse. நாமும் இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து கஸ்டடியில் வந்து 10 நாள் வந்து எடுத்து வச்சு வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து போலீஸ் வந்து இழுத்துட்டு போகிறாங்க தர தரன்னு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டியை வந்து அந்த நிஷா வந்து ஏய் வாடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணி கையிலிருந்து அப்படியே வந்து எப்படி வந்து இழுத்துட்டு போகிறாங்க. அந்த கொடுமையை வந்து பார்க்கவே வந்து முடியலைங்க. நம்ம விஜய் வந்து கண் கலங்கி அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறது, என் பொண்ணை வந்து இந்த நிலைமைக்கு வந்து நான் வந்து ஆளாக்கிட்டேனே, என்னால் வந்து என்னென்ன பண்ண முடியுமோ என்னென்ன வந்து பண்ண முடியாதுன்னு நினச்சினோ அது எல்லாமே வந்து இப்போ வந்து அலங்கோலமாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து ரொம்பவே வந்து கண் கலங்கி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து நின்றுட்டுருக்காரு. அந்த இடத்துல வந்து டேய் இவனை வந்து வண்டியில் ஏற்றுறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த பிசியெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி வந்து சொல்லும்போது கண்டிப்பாக வந்து என்ன பண்ண முடியும், விஜய் வந்து பிடிச்சி லாடம் கட்ட போகிறாங்க. எப்படியும் வந்து இந்த கதிரேசன் வந்து உள்ள போலீஸ்க்குள்ளேயும் வந்து ஆள் வந்து வச்சிருப்பாரு போல். எப்படி வந்து வக்கீலை வந்து வரவிடாமல் வந்து தடுத்தாரோ அந்த மாதிரி வந்து போலீஸ்க்குள்ளேயும் வந்து வச்சிருப்பாரு. அவனை வந்து முட்டிக்கு முட்டி தட்டி அவனை வந்து ஒன்றும் இல்லாத வந்து பண்ணிடுங்க, அவனை வந்து கொலை கூட வந்து பண்ணிடுங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து செட்டில்மெண்ட் வந்து பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து கதிரேசன் வந்து அந்த சொட்டத்தலையை வந்து பேசினாலே வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து விஜய் மேலே வந்து அவ்வளோ கொலை வெறியில் வந்து இருக்கார். ரேணுகாவை வந்து கொன்னது வந்து ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்றது வந்து அவருக்கு வந்து எப்போ வந்து புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அது வந்து புரிய வந்ததுன்னா அதுக்கு வந்து எதனா ஒரு சாட்சி வந்து கிடைச்சதுன்னா, ஒரு வீடியோ ஆதாரம் இல்லை ஒரு ஆடியோ ஆதாரம் ஏதாச்சும் ஒரு ஆதாரம் வந்து கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வந்து அப்போ தான் வந்து புரிய வரும் விஜய் வந்து கொலை பண்ணலை, விஜய் வந்து கொலை பண்ணாத ஆளை வந்து நம்ம வந்து இவ்வளோ வந்து கஷ்டப்படுத்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னைக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டு அன்னைக்கு வந்து அவர் வந்து கஷ்டப்படுவார். அதுக்குள்ளே வந்து விஜய் நீங்கள் எப்படியாச்சும் வந்து ஒரு ஆதாரத்தை வந்து திரட்டுங்க, புரட்டுங்க, எதுனாலையும் வந்து பண்ணுங்க. ஆனால் விஜய் வந்து உள்ளே இருக்கும்போது என்ன ஆதாரத்தை வந்து திரட்டுறது புரட்டுறது அதெல்லாம் வந்து ஒன்றுமே வந்து முடியாது. வெளியே இருக்கிற அன்னபூர்ணி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி, அன்னபூர்ணிக்கு கூட வந்து செம கோவமாக இருக்குது மல்லி மேலே. மல்லியை வந்து எதுக்காக வந்து அன்னபூர்ணி வந்து அவ்வளோ கோவமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எவ்வளோ கஷ்டம் இருக்கும் மாப்பிள்ளைக்கு, அப்புறம் வந்து தனியாக வந்து விட்டு போனியே, குழந்தைய வந்து விட்டு போனியே, உனக்கெல்லாம் வந்து மனசாட்சியே இல்லையாடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணிக்கு வந்து செம்ம கோவமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் என் வீட்டில் வந்து இருந்த என்னையவே வந்து உன் வீட்டில் வந்து இருக்குன்றதுனால தான் நான் வந்து நீங்கள் வந்து இப்படி வந்து பேசுகிறீங்க, அதனால தான் நான் வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்ல போகிறாங்க. சொல்லிட்டு வந்து போயிட்டாங்க. அதெல்லாம் வந்து இப்போ வந்து மறுபடியும் வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அன்னபூர்ணி கிட்ட வந்து கூட்டணி வந்து வைக்க போகிறாங்க. பெரியம்மா நான் பண்ணது வந்து தப்பு தான், நான் வந்து என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு வந்து கேளுங்க, இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவை நம்பி தான் நான் வந்து இப்படி வந்து ஏமாந்து போய் நிற்கிறேன், உங்ககிட்ட வந்து சண்டை போட்டதுக்கு வந்து காரணமும் அதுதான், அவங்களால தான் வந்து நான் வந்து உங்களோட வந்து ஒட்டி உறவாட வந்து முடியல, எதுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து முறைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்கள் மேலே வந்து கோவப்பட்டுக்கிட்டு அப்படி சொல்லி இருந்தேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவள் வந்து எனக்கு வந்து பிளாக்மெயில் வந்து பண்ணா. நீ வந்து எங்களுக்காக நான் கேட்குறத வந்து பண்ணேன்னா கண்டிப்பாக வந்து வெண்பாவையும் விஜயையும் வந்து நாங்கள் வந்து ரெண்டு பேரையும் வந்து ஒன்றா இருக்கணும், இல்லைன்னா வந்து பிரிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னை வந்து மிரட்டினாங்க. அந்த இதுக்காக தான் வந்து நான் வந்து பயந்துக்கிட்டு நான் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் வந்து விலகி வந்தேன். இல்லைன்னா வந்து நான் வந்து விலகி வரக்கூடிய ஆளாக, அவர் வந்து என்ன கஷ்டம் கொடுத்தாலே நான் வந்து இருந்தேன். ஆனால் இப்போ அவர் வந்து என்னை வந்து தாங்கு தாங்குன்னு வந்து தாங்கணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தார். அந்த சமயத்தில் வந்து நான் வந்து எப்படி வந்து பெரியம்மா வந்து வெளியே வரும்னு எனக்கு வந்து தோணும். நான் வந்து என் மனசை வந்து கல்லாக்கிக்கிட்டு இரும்பாக்கிக்கிட்டு நான் வந்து எவ்வளோ நாள் வந்து கஷ்டப்பட்டு எல்லாத்துக்குமே வந்து என் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் என் வாழ்க்கையை மொத்தமாக வந்து இருளாக்கிட்டாங்க அவங்க ரெண்டு பேரும். இப்போ அவங்கள நம்பி நான் வந்து ஏமாந்து மோசம் அடைஞ்சு போய் நின்றுட்டுருக்கேன். எனக்கு வந்து யாருமே வந்து ஆறுதலாக வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து கண் கலங்கி வந்து நின்றுட்டுருப்பாங்க. அந்த ஆறுதலை வந்து யார் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக வந்து நம்ம அன்னபூர்ணி தான் வந்து சரி ஓகே நீ பண்ணதெல்லாம் பண்ணிட்ட புள்ள, இதுக்கப்புறம் வந்து நீ வந்து என்ன சொல்கிறியோ ஏது சொல்கிறியோ அதெல்லாம் வந்து எனக்கு வந்து தேவையில்ல. நம்ம வந்து மாப்பிள்ளையை வந்து வெளியே எடுத்தாகணும், வெண்பா வந்து முதல்ல வந்து அங்கேருந்து வந்து கூட்டிகிட்டு வந்தாகணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோடு வந்து நம்ம அன்னபூர்ணியும் மல்லியும் வந்து ஒரு காலடியை வந்து எடுத்து வைக்க போகிறாங்க. அது எந்த இடத்துல வந்து வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.